ஹாய் ஹலோ வணக்கம் and welcome to Chinnu's Kutty Stories சேனலுங்க. இன்றைய தினம் 21 பிப்ரவரி 2025, இன்று வெள்ளி. சரி, இன்றைக்கு வந்திருக்கின்ற இந்த தினமலர் குறுக்கெழுத்து புதிருக்கான விடைகளை பார்த்துடலாம் வாங்க. முதல் கேள்வி, இடமிருந்து வலம் 3ல் ஆரம்பிக்குது. மீண்டு வர முடியாத வருத்தம். மீண்டு வர முடியாத அளவுக்கு ஒரு வருத்தம் என்ன சொல்லுவாங்க? மீளா துயர்னு ஒரு வார்த்தை இருக்குதுல்ல, அதான் சொல்ல வராங்கன்னு நினைக்கிறேன். மீளா துயர் போட்டுடலாம். மீளா துயர். 3 மேலிருந்து கீழ் மீன் ஆரம்பிக்குது. மாலுமி, மாலுமிக்கு மீ என்று ஒரு வார்த்தை. இந்த பேரில் ஒரு படம் கூட வந்திருக்குங்க, மீகாமன் அப்படின்ட்டு. மீகாமன், இது வந்து ஆர்யா நடிச்சிருந்த படம். ஒரு த்ரில்லர் மாதிரி வரும் அந்த படம் வந்து, முடிஞ்சால் பாருங்கள், மீகாமன். சரி, அப்படி இந்த 6 ஒரு சின்ன வார்த்தை இருக்குது. இடமிருந்து வலம். அறிவு, அறிவுக்கு இன்னொரு வார்த்தை மதி. சரி, இங்கே மானு முடியுது. 5 இடமிருந்து வலம் என்னன்னு பார்க்கலாம். வனத்துறை முன்பு இப்படி அழைக்கப்பட்டது. வனத்துறை காட்டிலாக்கா, காட்டிலாக்கா அதிகாரிகள் சந்தனக்கட்டையை பறிமுதல் செய்தனர். செய்தி பார்த்துருப்பீங்க. காட்டிலாக்கா, சாரி மீகா மண் சொல்லி மீமா மண் போட்டிருக்கேன். மீகா மண் இது. அப்போ வந்து காட்டிலாக்கா சரியாக இருக்கும். காட்டிலாக்கா, காட்டிலாக்கா. 2 மேலிருந்து கீழ் பார்க்கலாம். டி இருக்குது. ஜெயலலிதா இரு வேடங்களில் நடித்த பெண் டேஸ் பெண். இரு வேடங்களில் நடித்த திரைப்படம் டேஸ் பெண். ஜெயலலிதா 2 வேஷத்தில் நடித்த படம் டி, அடிமை பெண். இதில் புரட்சி தலைவர் அப்படியே குனிஞ்சுக்கிட்டே கூன் போட்ட மாதிரியே ஒரு ரோலில் வருவார் கொஞ்ச நேரத்துக்கு. அப்புறம் வந்து ஏதோ ஒரு மரத்தை தூக்குவார்னு நினைக்கிறேன். ரொம்ப முன்னாடி பார்த்தது ஏதோ ஒரு சேனலில். மரத்தை தூக்குறோன்னு அப்படியே வந்து கூன் வந்து சரியாயிடும் அவருக்கு. அப்புறம் ஒரு நாட்டை வந்து சுதந்திரம் பெறுவதற்காக போராடுவார், சண்டை போடுவார். சரி, இப்போ என்ன இருக்குது? 8 இடமிருந்து வலம் என்னென்னு பார்க்கலாம். அப்பா, அப்பாவுக்கு இன்னொரு வார்த்தை என்ன சொல்லலாம்? தகப்பன் போடலாமா? தகப்பன். காதன்னு இருக்குது, என்னென்னு பார்க்கலாம். 1 தனிமை. தனிமைக்கு இன்னொரு வார்த்தை கா த இருக்குது. இதுக்கு முன்னாடி என்ன போடலாம்? இத்து, இந்து, தூவு. இந்து போட்டால் இந்த ஏகாந்தம் வரலாம். ஏகாந்தம், ஏகாந்தம் பாடல் கூட இருக்குல்ல. ஏகாந்த வேளை இனிக்கும் இன்பத்தின் வாசல் திறக்கும் ஆனந்த பாடம் படிக்கும். என்ன படம் அது தெரிஞ்ச அப்படியே கமெண்ட்ஸில் போடுங்க. பழைய படம், கொஞ்சம் இசைஞானியின் இசையில் வந்திருந்த பாடல் அது. ஏகாந்தம் அப்படின்னா தனியாக இருக்கிறது. சரி, 9 மேலிருந்து கேள்பால ஆரம்பிக்குது. ஒரு வகை இனிப்பு, இனிப்பாக இருக்குமா பால்? என்ன சொல்ல வராங்க?
பாவில் ஒரு இனிப்பு. சரி, நீங்கள் என்னென்னு கண்டுபிடிக்கலாம். மற்றது போட்டு வரலாம். 13 திருமணம். திருமணம் வந்து வேறு வார்த்தை. கல்யாணம். கல்யாணம், விவாகம், கல்யாணம். சரி, கல்யாணம் சரியாக இருக்கும். அப்போது பாயன்னு வருது, பாயசமா? இதையும் பார்த்துடலாம். 17 இல்லை, இந்த சின்ன வார்த்தைலாம் முடிச்சுட்டு வரலாம். 15 மழை துவங்கும் போது டேஸ் வாசனை எழுவது இயல்பு. மண் வாசனை. மண் வாசனை. அப்புறம் வந்து கண்ணுன்னு வருது, என்னென்னு பார்த்துடலாம். 13 அமைச்சரின் பேச்சுக்கு மக்கள் கடும் டேஸ் தெரிவித்தனர். கடும் கண்டனம் தெரிவித்தனர். 15 மேலிருந்து கீழ் உதவி செய்த பெண்மணியை டேஸ் ராசி நீ நல்லா இருக்கணும் என்று வாழ்த்துவது உண்டு. மகராசி நீ நல்லா இருக்கணும்னு வாழ்த்துவது உண்டு. சரி, இதையும் பார்த்துடலாம். 20 இடமிருந்து வலம் இம்ல முடியுது. ஆரம்பம் உள்ளே ஒத்துக்கொள்ளும் சொல். இதுக்குள்ளே ஒத்துக்கிற சொல்லு வந்து இருக்குதாப்பா, ஒளிஞ்சிருக்குது. ஆரம்பம் ஆம், இதுதான் அந்த சொல். ஆம் போட்டுடலாம். கடன் வந்துருச்சு. 17 நண்டு ராசி. நண்டு ராசி கடகம். பா ய இம் அப்படின்னு வருது, பாயும். 9 ஒரு வகை இனிப்பு. அந்த பாயம் இனிப்பு, பாயும் இனிப்பு என்ன போடலாம்? பாயாசம்லாம் இல்லது. பணியாரம் போடலாமா? பணியாரத்தில் கார பணியாரம் கூட தான் இருக்குது. சரி, ஏதோ இங்கே வர மாதிரி கொடுத்துருக்காங்கப்பா. பணியாரம் வந்து இன்றைக்கி அவங்களுக்கு பிடிச்ச இனிப்பு, அதனால் பணியாரம் போட்டுடலாம். 11 மேலிருந்து கீழ் இம்மு. அரவிந்த் கெஜ்ரிவால் கட்சி. இது ஆம் ஆத்மி கட்சி, எல்லாருக்கும் தெரியும். ஆம் ஆத்மி. 18 இடமிருந்து வலம் மீ இருக்குது. லட்சுமணனின் தாய். லட்சுமணன் தாய் வந்து சுமித்ரை. சுமி இத்திரைன்னு போட முடியாது, இத்திரை தான் போட முடியும். 4 கட்டம் தான் கொடுத்துருக்குறாங்க. பார்த்திங்கன்னா இவங்களுக்கு வந்து இரட்டை குழந்தைகள், லட்சுமணன் சத்ருகுணன் 2 பேரும் இரட்டையர், 2 குழந்தை இவர்களுக்கு. சரி, 18 மேலிருந்து கீழ் சூன்னு ஆரம்பிக்குது. காய் வகை ஒன்று, சூழ ஆரம்பிக்கிற காய் 2 எழுத்துல சுரை, சுரைக்காய், சுருக்கமாக சுரை. 21 ரயில முடியுது. பாதி, இது வந்து அரை. 16 இல்லை, இதை முடிச்சிடலாம். 19 சின்ன வார்த்தை இத்தில் ஆரம்பிக்குது. 3 ஆங்கிலத்தில், 3 ஆங்கிலத்தில் 3.
த்ரீ அப்படின்னு நெடில்ல போட்டுடலாம். 3. சரி, 16 ஆள் ஆரம்பிக்குது. தயார் நிலை, தயார் நிலை வந்து ஆயத்தம். இத்து ரை இருக்குது. 14 மேலிருந்து கீழ். இந்த பெயரில் ஒரு தமிழ் நட்சத்திரமும் உண்டு, தமிழ் மாதமும் உண்டு. இது எல்லாருக்கும் தெரியும், சித்திரை. சரி, அப்படி இங்கே போயிடலாமா? 12 பெரிய வார்த்தை ஒன்று இருக்குது, என்னென்னு பார்க்கலாம். திருக்குறளின் முப்பாலில் முதல் இரண்டு, முப்பாலில் முதல் இரண்டு அறம் பொருள், அறம் பொருள் இன்பம். முதல் இரண்டு பால் அறமும் பொருளும். 22 எள்ளு. நல்லெண்ணெய் இதிலிருந்து உருவாகிறது, எள்ளு தான். சரி, 11 இடமிருந்து வலம் ஆள ஆரம்பிக்குது. இது இல்லாத ஊருக்கு இழுப்பை பூச்சக்கரை. இது சொல்லுவாங்களா, ஆளை இல்லாத ஊருக்கு இழுப்பை பூச்சக்கரை அப்படின்ட்டு. அது மாதிரி இது இல்லாத இடத்துல நீ தான்ப்பா வேறு, உன்னை விட்டா ஒரு வழி இல்லை, வேறு என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்கிற மாதிரி சொல்லுவாங்க. 10 மேலிருந்து கீழ் லையில் முடியுது. டேஸை சுருட்டி கொண்டு ஒரு இடத்தில் உட்கார், ஒரே இடத்தில் உட்கார். இது யாருக்கோ வார்னிங் கொடுக்குறாரு, வாளை சுருட்டி கொண்டு ஒரே இடத்தில் உட்கார் அப்படின்ட்டு. இது கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு அர்த்தத்தில் சொல்லலாம். வாளை சுருட்டிட்டு உட்கார் அப்படின்னு சொல்லி ஒருத்தனை மிரட்டுறாரு. அதே இதில் வந்து அவனை வந்து திட்டவும் செய்கிறார், நாயை போன்றவனே வாளை சுருட்டி கொண்டு உட்காருன்னு. அது இன்டைரக்டாக சொல்கிற மாதிரி இருக்குது. சரியா, ஒரு மிரட்டல் ஒரு திட்டல் ரெண்டும் சேர்ந்து வருது. இதில் 10 இடமிருந்து வலம் வாழ ஆரம்பிக்குது. ஆகாயத்தை, ஆகாயத்தை என்ன சொல்லலாம், வாழ ஆரம்பிக்குது, வானை. சரி, 4 மேலிருந்து கீழ் துணைன்னு இருக்குது, என்னென்னு பார்க்கலாம். டேஸை கண்டால் தூர விலகு. இது துஷ்டனை கண்டால் தூர விலகு. சரி, இங்கே டேல ஆரம்பிக்குது. 7 என்ன டேன்னு பார்க்கலாம். போர்த்துகீசியர்களின் மொழி, இது வந்து டச்சு மொழி. வெள்ளைக்காரன் நம்ம நாட்டுக்குள்ளே, அதாவது வெள்ளைக்காரனா பிரிட்டிஷ்காரன் வர்றதுக்கு முன்னாடியே வந்தது வந்து டச்சுக்காரன் தான், போர்த்துகீசியர்கள். சரி, அவ்வளோதான், எல்லா கட்டங்களையும் நிரப்பியாச்சு. நான் அப்படியே க்ளோஸ்அப் காட்டுறேன், நீங்கள் விடைகளை சரி பார்த்துக்கலாம். இன்றைக்கு என்னுடன் சேர்ந்து இந்த குறுக்கெழுத்து புதிருக்கான விடைகளை பார்த்ததற்கு மிக மிக நன்றி. நீங்கள் கொஞ்சம் சுலபமாக தான் கேட்டிருந்தாங்க, ரொம்பலாம் யோசிக்க வைக்கல. சரி, இந்த நாள் உங்களுக்கு ஒரு இனிய நாளாக அமைய எங்களுடைய வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம், பபாய்.